GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதனால் தயவு செய்து இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ஜீனியஸ் தமிழா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளோட இந்தியாவோட பிரதமர் யார் அப்படின்னு உங்களுக்கு தெரியும், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, ஒரே ஒரு உணவு பத்தி தான் பேச போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சாப்பாடு. ஸோ நம்ம எல்லாருக்கும் சாப்பாடு அப்படிங்கிறது ரொம்பவுமே கண்டிப்பா பிடிக்கும். நீங்க அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்டா வந்து சொல்லிருங்க. ஸோ எனக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பிரியாணி தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கும். ஸோ இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியா, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில் நிறைய மாநிலங்கள் வந்து இருக்கு, ஓகேவா. ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு கலாச்சாரம் இருக்கும், ஒவ்வொரு உணவு பழக்க வழக்கம் வந்து இருக்கும். ஸோ அப்படி நம்மளோட பிரதமர் மோடி அவர்கள் வருஷத்துல முந்நூறு நாள், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல முந்நூறு நாள் இந்த உணவு மட்டும்தான் சாப்பிட்றாரு அப்படிங்கிறதா ரொம்பவுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு ஏ டு இசட் வந்து பேச போறோம். ஸோ அது என்ன உணவு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ஸோ என்ன உணவு அப்படின்னு பார்த்தோம்னா தாமரையோட விதை, அதாவது அதோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மக்கானா அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இதை தான் நான் இன்னைக்கு தான் நான் வந்து இதையே கேள்விப்பட்டிருக்கேன், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ். இந்த மக்கானா, அதாவது இந்த தாமரை விதை தான் பிரதமர் மோடி அவர்கள் கிட்டத்தட்ட வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல முந்நூறு நாள் இந்த ஒரே ஒரு உணவை மட்டும் தான் எடுத்துக்கிறாரு, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ். இந்த உணவுல அதிகப்படியான சத்துக்கள் வந்து இருக்கு. ஸோ அதனால இந்த உணவு முக்கியமான இடத்துல வந்து இருக்கு. ஸோ இதை வந்து தமிழ்நாட்டுல யாருமே வந்து சாப்பிட்டிருக்க மாட்டாங்க, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை யாருக்காவது தெரிஞ்சிருந்தா அப்படின்னா வேணா இந்த உணவு வந்து சாப்பிட்டிருக்கலாம். ஸோ இந்த உணவுல என்னென்ன ஸ்பெஷல் இருக்கு, இந்த உணவு சாப்பிட்டா என்ன மாதிரி நம்ம உடம்புல நடக்கும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களையும் நம்ம இந்த வீடியோல வந்து பேச போறோம். ஸோ மக்கானா அப்படிங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான உங்களுக்கு புரியாத ஒரு பேரா வந்து இருக்கலாம். ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம வந்து பார்க்க போறோம். இப்ப ரீசெண்டா பிரதமர் மோடி அவர்கள் இந்த உணவை பத்தி ஒரு கூட்டத்துல வந்து பேசியிருந்தாரு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் வந்து வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல முந்நூறு நாள் என்னோட சாப்பாட்டுல, அதாவது ஏதாவது ஒரு வேளை சாப்பாட்டுல கண்டிப்பா இந்த மக்கானா, அதாவது தாமரை விதை வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்ல, இது வந்து இந்தியாவுல பல நகரங்கள்ல, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான நகரங்கள்ல காலை உணவா இந்த தாமரை விதையை வந்து சாப்பிடுறாங்க. ஸோ அது மட்டும் இல்ல, இந்த ஆண்டு பட்ஜெட்ல இதுக்கான ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பையும் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மக்கானா வாரியம், அதாவது இப்ப நெல்லுக்குன்னு தனி வாரியம் இருக்கும், கரும்புக்குன்னு தனி வாரியம் இருக்கும், அதாவது முக்கியமான பயிர்களுக்குன்னு ஒரு தனித்தனி வாரியங்கள் வந்து இருக்கும். ஸோ அது மாதிரி இந்த ஆண்டு பட்ஜெட்ல மக்கானா வாரியம் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்தியாவுல எங்க விளைவிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பீகார்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்டேஜ் வந்து விளைவிக்கிறாங்க. பீகார்ல எந்த இடம் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பா வந்து அந்த இடத்துல என்ன மாதிரி நீங்க வந்து சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம கமெண்ட் செக்ஷன் தான் சொல்லலாம். ஸோ எந்த இடம் அப்படின்னு பார்த்தோம்னா தர்பங்கா, மதுபானி, பூர்ணியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பீகார்ல கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்டேஜ் இந்த மக்கானா அப்படிங்கிற விதை வந்து விளைவிக்கப்படுது. ஸோ இந்த மாதிரியான இடங்கள்ல அதிகமா வந்து பயிரிடுறாங்க. ஸோ இது வந்து எங்க வந்து ஏற்றுமதி பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்கா, இங்கிலாந்து, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரியான நாடுகளுக்கு இந்த விதையை வந்து இந்தியாவில இருந்து அதிகமா வந்து ஏற்றுமதி வந்து பண்றாங்க. ஸோ இதோட நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதுல கலோரி அப்படிங்கிறது கம்மியா தான் இருக்கு. Okay friends, first point. Second one என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதுல புரோட்டீனும் நார்ச்சத்தும் வந்து அதிகமா இருக்கு. ஸோ இது வந்து நம்மளோட தசையை வந்து வலுப்படுத்துறதுக்கு முக்கியமான சத்துக்களா வந்து இருக்குது. ஸோ அது மட்டும் இல்ல, இதை சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு, அதாவது நமக்கு வந்து பசியே எடுக்காத மாதிரி வந்து இருக்கும். ஸோ இது ஒரு முக்கியமான பாயிண்டா வந்து இந்த மக்கானா விதையில வந்து இருக்குது. ஸோ அதுக்கடுத்து என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க உங்களோட ஒரு வேளை உணவுல கண்டிப்பா இதை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து மலச்சிக்கலுக்கு ரொம்பவுமே முக்கியமான இதா இருக்கு. காரணம் இதுல வந்து நார்ச்சத்து வந்து அதிகமா இருக்கிறதுனால மலச்சிக்கலுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ அது மட்டும் இல்ல, சோடியம் அப்படிங்கிறது இதுல இல்லவே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது குறைவா இருக்கு. ஸோ சோடியம் அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட பிளட் ப்ரெஷரை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அதனாலதான் சொல்லுவாங்க உப்பை வந்து என்னைக்குமே வந்து கம்மியா யூஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ உப்போட லெவலை கம்மியா யூஸ் பண்ணலாம் நம்மளோட பிளட் ப்ரெஷர் அப்படிங்கிறது நார்மல் ரேட்டிங்ல வந்து இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, இதுல பொட்டாசியம் மெக்னீசியம் வந்து அதிகமா இருக்குது. ஸோ இதனால இது வந்து ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா வந்து இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, இதுல வந்து நிறைய விதமான ஆன்டி ஆக்சிடென்ட், அதாவது புற்றுநோய் எதிர்ப்பு காரணிகள் அந்த மாதிரியான ஒரு சத்துக்களும் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. கால்சியம் அதிகமா இருக்கு. ஸோ இதனால எலும்புகளுக்கு நல்ல பல பலம் இருக்கும், பலம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ரத்த சோகை வந்து வராம இருக்கும், இரும்பு சத்தும் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து இந்த மக்கானா அப்படிங்கிற ஒரு விதை தாமரை விதையில இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த உணவை உங்க சாப்பாட்டுல கண்டிப்பா நீங்க ஒரு வேளையாவது எடுத்துக்கோங்க அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு, இனிமேல இருந்து நான் என்னைக்காவது இந்த உணவை சாப்பிட்டேன் அப்படின்னா, அந்த மக்கானா வந்து சாப்பிட்டேன் அப்படின்னா கண்டிப்பா அதற்கான வீடியோவை ரிவ்யூ வந்து கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இதை நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை, சொல்ல போனா இதை வந்து நான் பார்த்ததே இல்லை. ஸோ நீங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதற்கான போட்டோவா இருந்தாலும் சரி, வீடியோவா இருந்தாலும் சரி, என்னோட பர்சனல் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க கண்டிப்பா வந்து ஷேர் பண்ணலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்மளோட இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து இருக்கும். ஸோ அதை நீங்க சேவ் பண்ணிட்டு ஈஸியா வந்து என்னோட வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு விஷயத்த வந்து நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம முன்னோர்கள் வந்து சில விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நம்மளோட சுவர் அப்படிங்கிறது இங்க என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட பாடி. ஸோ பாடி ஹெல்த்தியா இருந்தாதான் நம்மளால ஒழுங்கா ஒரு வேலையை வந்து செய்ய முடியும். ஸோ ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு வந்து நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோல சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்க இது மாதிரியான நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஜீனியஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Good bye.